அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன பன்னீர் செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா meen kulambu masala தாங்க செஞ்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ ரெட்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த meen kulambu masala வந்து எதுக்கு சேர்க்குறதுனா, பொடி மீன் குழம்பு நம்ம வந்து கட்டியாக தலை தலைன்னு வைக்குவோம். அதுக்கு வந்து இந்த meen kulambu masala வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரிய மீன் குழம்பு கூட இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பெரிய மீன் குழம்புக்கு வந்து எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ரெண்டுக்குண்டான மெஷர்மெண்ட்டும் நான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மசாலா வந்து இந்த meen kulambu masala வந்து வீட்டிலையே கொஞ்சமாக எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து வந்து சொல்லிடுறேன்னா இப்போ தேவையான பொருட்கள் வந்து சொல்லிடுறேன். நூறு கிராம் ஜீரகம் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு ஒரு ஸ்பூன் ம மஞ்சள் தூள் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து காஷ்மீர் வத்தல் வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்து நார்மல் வத்து வந்து அதே நார் அதே அளவில் நூற்றி இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இது எல்லாத்தையுமே நல்லா வெயிலில் காய வச்சுக்கோங்க. ஆனால் வெந்தயத்தை மட்டும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். இதை வந்து காய வைக்க வேண்டாம், நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கையில் மட்டும் நம்ம வந்து க மிளகா வத்தலை பிடிச்சோம்னா அப்படியே நொறுங்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து காய வச்சு எடுத்துக்கணும். இல்லைன்னா வந்து மசாலா வந்து சீக்கிரம் கெட்டுடும். நம்ம இந்த மாதிரி நல்லா காய வச்சுட்டு எல்லா பொருளுமே நல்லா காய வச்சுட்டு நம்ம வந்து மசாலா திரிச்சுன்னு வச்சுக்கணும்னா ஆறு மாதத்துக்கு மேலேயே மசாலா வந்து வரும். நாங்களாம் முன்ன எங்கள் அம்மாலாம் திரிக்குவாங்க, ஒரு வருஷம் வரைக்கும் வரும் வரும். நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் வச்சு யூஸ் பண்ண மாட்டோம், வெளியில தான் வச்சுப்போம். அதேமாதிரி அதில் போட்டிருக்க ஸ்பூன் அதுலேயே இருக்கணும். நாங்கள் வேறு ஸ்பூன்லாம் யூஸ் பண்ண மாட்டோம், அதுக்குன்னு ஸ்பூன் தனியாக வச்சுப்போம். அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து மசாலா வந்து யூஸ் பண்ணுவோம். எங்களுக்கு ஒரு வருஷம் கிட்ட வரைக்கும் வந்து அது வந்து கெட்டு போகாமல், வண்டு வைக்காமல், புழு வைக்காமல் இருக்கும். இது நான் வந்து வீட்டில் மட்டும் வீட்டில் கொஞ்சமாக ரெடி பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த அளவுகள் வந்து சொல்லியிருக்கேன். இந்த அளவுகளில் நல்லா காய வச்சுட்டு இது எல்லாத்தையுமே நல்லா இந்த வெந்தயத்தை மட்டும் நல்லா செவக்க வறுத்துட்டு நல்லா பொடி பண்ணி மசாலா வந்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது வீட்டிலே ரெடி பண்ணதாங்க. நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இது வந்து பெரிய மீன் குழம்புக்கும் நம்ம போடலாம். நம்ம வந்து பெரிய மீன் குழம்புக்கு எந்த அளவு போடலாம், என்னென்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ ஃபேமிலி வந்து பெருசாக இருக்கும், அவங்களுக்கு வந்து வெளியில் வாங்கினா கட்டுப்படி ஆகாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த அளவுகளில் வந்து திரித்து வச்சுக்காங்க. நூறு கிராம் மல்லி எடுத்திருக்கேன். அடுத்து நானூறு கிராம் ஜீரகம் வந்து எடுத்திருக்கேன். அரை கிலோ காஷ்மீர் வத்தல், அரை கிலோ நார்மல் வத்தல், ஒரு பதினஞ்சு கிராம் வெந்தயம், முழு மஞ்சள் இருந்தால், ஏன்னா மிஷினில் தான் திரிக்க கொடுக்குறோம், அதனால முழு மஞ்சள் எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் முழு மஞ்சள் எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி வெயிலில் இந்த வெந்தயத்தை தவிர எல்லாத்தையுமே மஞ்சள் கொம்பு இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் நல்லா வெயிலில் வந்து காய வச்சிருங்க. இந்த மல்லி கூட உங்களுக்கு வந்து ஆப்ஷனல் தான். ஆனால் மல்லி வந்து போட்டால் கொஞ்சம் குழம்பு வந்து நல்லா இருக்குங்கிறதுனால, ஆனால் ரொம்ப சேர்க்கக்கூடாது. ஒரு கிலோ நம்ம இப்போ திரிக்கிறோம் இப்போ பாருங்க, இது எல்லாத்தையுமே இந்த அளவு மெஷர்மெண்ட்டுக்கு இந்த நூறு கிராம் மல்லி வந்து போதும். இது வந்து மெ பெரிய மீன் நம்ம வந்து குழம்பு வைக்குவோம் பார்த்தீங்களா, அதுக்காக நான் வந்து இந்த மல்லி வந்து சேர்த்துருக்கேன். அதே நீங்கள் பொடி மீன் குழம்பா இருந்தால் வீட்டில் அந்த மாதிரி சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து வீட்டில் நம்ம பொடி மீன் குழம்புக்கும் போட்டுக்க நல்லாயிருக்கும். அதேமாதிரி பெரிய மீன் குழம்பு செஞ்சிங்க கூட இதை வந்து கெட்டியாக வைக்கிறதா இருந்தால் அந்த மசாலா வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்தாங்க மெஷர்மெண்ட்டு. இப்போ நம்ம வந்து நான் உங்களுக்கு இந்த காரம் வந்து பத்தலை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன பண்ணுங்கள், நம்ம இந்த நார்மல் வத்தல் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இது அரை கிலோ சேர்க்குவோம். திரும்ப சொல்லிடுறேன், நூறு கிராம் மல்லி, நானூறு ஜீரகம், அரை கிலோ காஷ்மீர் வத்தல், அரை கிலோ நார்மல் வத்தல், ஐம்பது மஞ்சள், பதினஞ்சு கிராம் வெந்தயம். வெந்தயத்தை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இந்த இந்த நார்மல் வத்தலை வந்து நீங்கள் அரை கிலோ எடுத்துருக்கீ எடுக்கிறீங்கன்னா எடுத்திருக்கீங்க. இப்போ உங்களுக்கு இது காரம் பத்தலைன்னா கால் கிலோ இந்த நார்மல் வத்தலை எடுத்துக்கோங்க, கால் கிலோ மண்கட்டி வத்தலை எடுத்துக்கோங்க. குட்டியாக அந்த மத்தல் அந்த வத்தல் வரும். என்கிட்ட வந்து அந்த வத்தல் வந்து இப்போ இல்லை, நாங்கள் வந்து ரொம்ப காரம் வந்து சேர்க்க மாட்டோம் அப்படிங்கிறதுனால நான் வந்து அந்த வத்தல் போடலை. நீங்கள் கடையில் கேளுங்க மண்கட்டி வத்தல்னு சொல்லிட்டு. ரொம்ப குட்டியாக இருக்கும், ஆனால் காரம் பயங்கரமாக இருக்கும் அந்த மிள அந்த வத்தலில் வந்து. அந்த காரம் சேர்க்குறவங்க வந்து இது கால் கிலோ அது கால் கிலோ வந்து சேர்த்துக்காங்க. இப்போ ரெண்டுமே மிளகாத்தூள் மொத்தம் வந்து ஒரு கிலோ வந்து வருது. இப்படி தாங்க இதையும் நல்லா வெயிலில் காய வச்சிடுங்க. நல்லா வெயிலில் காய வச்சுட்டு நல்லா பொடி பண்ணிக்கோங்க. எங்கள் ஊரில் வந்து கிராமத்துங்களெல்லாண்டு நாங்கள் இந்த மசாலா தாங்க திரித்து வச்சுக்குவோம். பெரிய மீனுக்கும் சரி பொடி மீனுக்கும் சரி இந்த இந்த meen kulambu masala திரித்து வச்சுக்குவோம். அப்புறம் நாங்கள் இன்னொன்று நான் வந்து அந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன், அந்த மசாலா எப்படி திரிக்கணும். அதுக்கு வந்து எவ்வளோ போடணுன்னா ஒரு கிலோ மல்லி போடுவோம், அரை கிலோ வந்து மொ மிளகா வத்தல் போடுவோம், முந்நூறு கிராம் காஷ்மீர் வத்தல் போடுவோம், பதினஞ்சு கிராம் வெந்தயம், ஐம்பது கிராம் மஞ்சள், சீரகம் வந்து முந்நூறு போடுவோம். இது ஒரு இந்த meen kulambu masala வந்து புளிக்குழம்பு, அதாவது புளிக்குழம்பு காரக்குழம்பு ரெண்டும் ஒன்று தான். இந்த குழம்புக்கு மீன் குழம்புக்கு இது வந்து நாங்கள் போட்டுக்கிறோம். இதுவும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆனால் அதை விட இது வந்து இந்த பொடி மீனுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து மல்லி சேர்க்காம நான் வந்து செஞ்சுருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் மீன் பெரிய மீன் குழம்புக்கு கூட இதில் நூறு மல்லி சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ ரொம்ப திரிக்கிறோம்ல, அதனால் ஒரு நூறு மல்லி நூறு கிராம் மட்டும் மல்லி வந்து சேர்த்துக்கணும். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த மீன் குழம்பு வந்து.
நான் வந்து இப்போ வந்து அடிக்கடி இந்த meen kulambu masala தான் யூஸ் பண்ணுறேன். இந்த meen kulambu masala சேர்த்து தான் நான் வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து வெண்டைக்காய் சேர்த்து மீன் குழம்பு செஞ்சுருக்கேன். அது வந்து அடுத்த டைம் நம்ம வந்து மீன் அந்த மீன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் நீங்கள் வந்து meen kulambu masala வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டிலேயேனா இந்த மாதிரி கொஞ்சமாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேமிலி ரொம்ப பெருசு அப்படின்னா இந்த மாதிரி அதிகமாட்டு எடுத்து வச்சு இந்த மெஷர்மெண்ட்டில் இதே மெஷர்மெண்ட்டில் காய வச்சு எடுத்து நல்லா பொடி பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி பற்றாமங்க. தண்ணி பட்டுச்சுன்னா கண்டிப்பாக புழு வண்டு வச்சிடும். நம்ம தண்ணி படாமல் நல்லா காய வச்சுட்டோம்னு சொன்னிங்கன்னா ஆறு மாதத்துக்கு மேலேயே மசாலா வந்து நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். நாங்கள் இப்படி தாங்க யூஸ் பண்ணுறோம் இது வரைக்கும். எங்கள் வீட்டில் மசாலா வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கெட்டோ வண்டோ வைக்காது. இதே மாதிரி செய்யுங்க. இதே மாதிரி இப்போ இந்த மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.